முழுமையே தாயே, அழகையின் தாயே, உலகினில் ஒளி ஏற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. அழகின் முழுமை தாயே, அழகையின் தடை மிதித்தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலனை எமக்களித்தாயே. யார் இவள்? என் வெண்புறா அழகிய வடிவம் அவள் ஒருத்தியே. வைகறை போல் தோற்றம், திங்களைப் போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி. மரியாள் ஒரு அழகான பூ, அவளுடைய தூய்மை நம்மை ஈர்க்கிறது. அன்னை மரியாளை போற்றுவது கடவுளை போற்றுவதற்கு சமம். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய அன்னையினுடைய ஆண்டு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நவநாட்களிலே உங்கள் அனைவருக்கும் விழாவிற்கான வாழ்வுக்கான வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை மரியாளுக்கு பல பெயர்கள் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் புனித ஆரோக்கிய அன்னை. நாமெல்லாம் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்கள். அதனால் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியோடு இந்த மறைவுரையை தொடங்க ஆசைப்படுகின்றேன். அன்னை மரியாளை ஏன் ஆரோக்கிய தாய் என்று அழைக்கிறோம்? அன்னை கன்னிமரியாளை ஏன் நம்ம ஆரோக்கிய தாயின்னு அழைக்கிறோம்?
எல்லோருக்கும் சுகம் தர்றதுனால ஆரோக்கியம்.
எல்லாத்துக்கும் சுகம் தர்றதுனால அவங்கள ஆரோக்கிய தாயின்னு அழைக்கிறோம். வேற ஏதாவது? எல்லாத்துக்கும் சுகம் தர்றதுனால ஆரோக்கிய தாய் என்று அழைக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் அன்னை கன்னிமரியாளை ஏன் ஆரோக்கிய தாய் என்று அழைக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுனுடைய உன்னதமான பணியாகிய குணப்படுத்துதல் என்ற அந்த பண்பை, அந்த குணத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பதால் தான் அன்னை கன்னிமரியாளை நாம் ஆரோக்கிய தாய் என்று அழைக்கிறோம்.
அந்த ஆரோக்கிய தாயினுடைய அன்பு பக்தர்களாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த அன்னையினுடைய ஆலயத்தை நோக்கி வந்து அன்னையிடமிருந்து இந்த நாள் வரை, இந்த நொடிப்பொழுது வரை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு நன்றி சொல்லி அந்த அன்னையினுடைய மேலான பரிந்துரை நமக்கு கிடைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த அன்னையானவள் எல்லோருக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கிறாள். ஆண்டவர் இயேசுனுடைய உன்னதமான அந்த ப-, பணியாகிய அந்த குணப்படுத்துதல் என்ற அந்த பண்பை, அந்த குணத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதைத்தான் நம்ம வந்து அன்னை வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணியிலே நாம் பார்க்கின்றோம். அந்த முடக்குவாதமுற்றவனுக்கு அன்னையானவள் அவருக்கு நல்ல சரீரத்தை கொடுக்கின்றாள். அவனுக்கு அந்த முடக்குவாதத்திலிருந்து அவனை, அவனை, அவனுக்கு, அவனை எழுந்து நடக்க வைக்கின்றார். இன்னும் துன்பத்திலே, துயரத்திலே, இன்னும் புயலினாலே சிக்குண்டு தவிக்கக்கூடிய அந்த போர்ச்சுகீசிய மாலிகள், மாலுமிகளுக்கு அவர், அவர் பாதை காட்டி அவர்களை, அவர்களை மீட்டுக்கொண்டு அந்த இதிலிருந்து வந்ததினால் நாம் அந்த அன்னையை ஆரோக்கிய தாய் என்று அழைக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அன்னையானவள் நம்முடைய துன்பத்திலே, துயரத்திலே, புயலிலே நாம் சிக்குண்டு தவிக்கின்ற போது அன்னையானவள் நமக்கு துணையாக வந்து நம்மை மீட்டெடுக்கின்றார் என்பதை உணர்ந்து அந்த அன்னைக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக அந்த அன்னையின் மீது ஆழமான விசுவாசம் கொண்டு நாம் தொடர்ந்து அந்த அன்னையின் வழியாக ஆண்டவரை நாம் தரிசிக்க வேண்டும், அன்னை ஆண்டவர் வழியாக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே நாம் இந்த திருத்தலத்திலே வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு உன்னதமான செய்தியாக இருக்கிறது. இந்த நாளில் கூட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தூய்மையின் அன்னை என்ற ஒரு கருத்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. அழகாக தமிழிலே, தமிழ் சொல்லிலே சொல்லப்படுகிறது. தூய்மை என்று சொன்னால் அது சுத்தம், அது வெண்மை, இன்னும் கிருமிகள் அற்ற, கிருமிகள் அல்லது அழுக்குகள் இல்லாத ஒரு நிலை. அது உடலை சார்ந்ததையும் மனதை சார்ந்ததையும் குறிக்கின்ற ஒன்றாக இந்த தூய்மை நமக்கு காணப்படுகிறது. அப்படி என்றால் எப்படி அன்னை மரியாள் தூயவராக நமக்கு காட்சியளிக்கின்றார்? எப்படி அன்னையானவள் நமக்கு ஒரு தூய்மை, தூய்மையான ஒரு சொரூபமாக காட்சியளிக்கின்றார்? ஏன்னால் பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே அன்னையானவள் ஒரு பரிசுத்தமாக ஒரு காட்சியளிக்கின்றார். அல்லது இந்த பாவம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமூகத்திலே அன்னையானவள் ஒரு தூய்மையினுடைய தனிப்பெரும் பெருமையாக ஒரு காட்சியளிக்கிறார் என்று சிந்திக்கத்தான் இந்த நாளிலே இந்த தலைப்பு நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே சிந்திக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, நாம் பலமுறை கேட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இன்றைய தலைப்புக்கு உகந்ததாக இருப்பதால் மீண்டுமாக அந்த நிகழ்வை சுட்டிக்காட்டிக்கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். மைக்கேல் ஆஞ்சலோனுடைய ஒரு உன்னதமான ஒரு சிறந்த படைப்பு பயட்டோ அப்படிங்கிற ஒரு படைப்பு. அந்த படைப்பு என்ன சொல்லுது? அந்த படைப்பினுடைய தத்துருவம் என்ன? அன்னை கன்னிமரியாள் இறந்த தன்னுடைய மகனை மடியில் வைத்திருக்கின்ற ஒரு உருவம், ஒரு சிற்பம். இந்த சிற்பம் மிகவும் அழகாக, நேர்த்தியாக, மிகச்சிறந்த ஒரு படைப்பாக மைக்கேல் ஆஞ்சலோவால் கருதப்படக்கூடிய ஒன்று மட்டுமல்ல, எல்லோராலும் ஒரு தனி சிறந்த ஒரு படைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்ப மைக்கேல் ஆஞ்சலோட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, நண்பரே, உங்களுடைய படைப்புக்கள்ல இந்த படைப்பு ஒரு உன்னதமான படைப்பாக காட்சியளிக்கிறது, எதற்காக நீங்கள் அன்னை மரியாளை, ஆண்டவர் இறந்த இயேசுவை உங்களுடைய மடியில் வைத்திருக்கக்கூடிய அந்த படைப்பு மிகவும் இளமையாகவே இருக்கிறது, பார்ப்பதற்கு மிகவும் இளமையாக இருக்கிறது, எதற்காக நீங்கள் இளமையாக இந்த படத்தை வரைந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது மைக்கேல் ஆஞ்சலோ அவர்கிட்ட பதில் சொல்றாரு, மாசு மறுவற்ற வாழ்க்கை வாழ்வோர், மாசு மறுவற்ற வாழ்க்கை வாழ்வோர் யாவரும் இப்படித்தான் இருப்பார்கள். மரியாள் மாசற்ற தூய வாழ்க்கை வாழ்ந்தவள், அதனால்தான் இவ்வளவு இளமையாக அழகாக காட்சியளிக்கிறார் என்று அந்த மனிதர்கிட்ட மைக்கேல் ஆஞ்சலோ சொல்லுகின்றார். யாரெல்லாம் மாசற்ற தூய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இளமையாக, அவர்கள் அனைவரும் பரிசுத்தமாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டிக்காட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, கிறிஸ்துவத்திலே அன்னை மரியாளை புனிதத்தினுடைய அடையாளமாக, தூய்மையினுடைய அடையாளமாக, இன்னும் கருணையினுடைய வடிவ வடிவமாக நாம் சித்தரித்து காட்டுகிறோம். அன்னையானவள் ஒரு தூய்மையினுடைய அடையாளமாக காட்சியளிக்கிறார். அவள் இரக்கத்தினுடைய ஒரு அன்னையாக காட்சியளிக்கின்றார். அப்படி என்றால் இந்த தூய்மையின், பரிசுத்தத்தின், கருணையினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அடையாளம் என்பது அன்னை மரியாளுக்கு குறித்த ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய அடையாளம் என்ன? நம்முடைய ஒரு அடையாளத்தினுடைய அடையாளம்தான் என்ன என்பதுதான் இந்த நாளிலே நமக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரு உன்னதமான பண்பாக நான் பார்க்கிறேன். அழகாக புனித பவுலடியார் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அழகாக சொல்லுகின்றார், ஏனெனில் எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து இழந்து போயினர். ஏனெனில் எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் என்ன? அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே பாவம் செய்து கடவுள் தரக்கூடிய அந்த மேன்மை இழந்து போயிருக்கக்கூடிய தருணத்துல எப்படி அன்னை மரியாள் மட்டும், ஆ, ஆ, ஒரு தூய்மையானவராக காட்சியளிக்க முடியும்? எல்லாரும் பாவ, பாவம் செய்து கடவுள் தந்த அந்த மேன்மை இழந்திருக்கக்கூடிய நேரத்துல எப்படி அன்னை மரியாள் மட்டும் புனிதத்தினுடைய அடையாளமாக இருக்க முடியும்? அவர் மட்டும் எப்படி தூய்மையினுடைய இலக்கணமாக இருக்க முடியும்? அது சாத்தியமா அப்படின்னு கேள்விக்கு உட்படுத்துகின்ற நேரத்துல நிச்சயமாக அன்னை மரியாள் தூய்மையினுடைய அடையாளமாக, அவள் பரிசுத்தத்தினுடைய அடையாளமாக காட்சியளிக்கின்றார் என்று விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்கின்றார். அதனால்தான் அழகாக சொல்லப்படுகிறது, அன்னை மரியாள் இரண்டு விதத்திலே அவள் தூய்மையினுடைய இலக்கணமாக, பரிசுத்தத்தினுடைய அடையாளமாக இருக்கிறார் என்று சொல்கிறார். ஒன்று, அன்னை மரியாள் தன்னுடைய பிறப்பால் தூயான, தூய்மையானவள். அன்னை மரியாள் தன்னுடைய பிறப்பால் தூய்மையானவள். இரண்டாவது, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையினால், தன்னுடைய வாழ்வால், தன்னுடைய செயல்களால் தூய்மையாக இருக்கின்றார். அப்ப அன்னை மரியாள் எப்படி தன்னுடைய பிறப்பால் தூய்மையாக இருக்கின்றாள்? அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது, கடவுள் மனிதரை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கின்றார். அப்படி படைக்கின்ற அந்த படைப்பில மனிதன் தூய்மையானவனாக காட்சியளிக்கின்றான். படைப்பில மனிதன் தூய்மையானவனாக இருக்கின்றான். கடவுள் மனிதனை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கின்றார். அப்ப கடவுளுடைய உருவில நம்ம எல்லாரும் இருக்கக்கூடிய நேரத்துல நம்மெல்லாம் தூய்மையானவர்களாகத்தான் இருக்கின்றோம், பரிசுத்தமானவர்களாகத்தான் இருக்கின்றோம். அந்த இடத்துல, அ, அழுக்கு இல்லை, அந்த இடத்துல அசுத்தம் இல்லை. மாறாக நாம் அனைவரும் அவருடைய இயல்பில் இருக்கிறனால, அவருடைய உருவில இருக்கிறதுனால நம்மெல்லாம் வந்து பரிசுத்தமானவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் ஆதி பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆதி பெற்றோர்கள் பாவம் செய்கிறார்கள், கடவுளுக்கு விரோதமாக போகிறார்கள். தான் கடவுளாக மாற வேண்டும் என்று அந்த எண்ணத்தில் அவங்க சுயநலத்தினால அவங்க பாவம் செய்கிறாங்க. அதனால தான் உரோமையருக்கு திருமுகத்தில் அழகாக சொல்கிறது, எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த அந்த மேன்மையை இழந்து போயின. ஆதி பெற்றோர்கள் கடவுள் கொடுத்த அந்த, அந்த மேன்மையை இழந்து போயின. பூங்கா வனத்துல அந்த, அந்த வனத்துல அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க பாவம் செய்து கடவுள் தந்த அந்த மேன்மையை இழந்து போயிடுறாங்க. அப்படி இழந்து போகக்கூடிய நேரத்துல கடவுள் அப்படியே அவங்கள விட்டுறல, மாறாக அவங்களையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அப்ப அவர் மீட்டெடுக்க வேண்டும், அந்த கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், கடவுளுடைய உன்னதமான மக்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு தாயை தேர்ந்தெடுக்கின்றார். அவர் ஒரு தாயை தேர்ந்தெடுக்கின்றார். அப்படி தாயை தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, தான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தாயை இந்த உலகத்திலே அவதரிக்க செய்கின்றார். அப்படி அவதரிக்க செய்தது மட்டுமல்ல, அந்த அன்னையானவளை பிறக்க வைக்கின்றார். அந்த அன்னையின் வழியாக ஆண்டவர் இயேசு பிறக்கின்றார், இந்த உலகத்திலே பிறக்கின்றார். அப்படி பிறந்து அந்த மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கின்றார். அப்படி அன்னை மரியாளை ஆண்டவர் தனக்காகவே தேர்ந்தெடுத்ததால், தன்னுடைய தன்னுடைய வாழ்வு தன்னுடைய தனக்காக அவர் தேர்ந்தெடுத்ததால் அவர் தூயவராக இருக்கின்றார். ஆண்டவர் இயேசு ஆண்டவர் தனது தாயை தானாகவே தேர்ந்தெடுத்ததால் அவர் தூயவராக இருக்கிறார். அதனால நான் சொன்னேன், அன்னை மரியாள் தனது பிறப்பால் தூயவராக இருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் தாமே அன்னை மரியாளை தனக்காக தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் அப்ப அவள் தூயவராக இருக்கிறார். அன்னை மரியாள் தன்னுடைய பிறப்பால் தூயவராக இருக்கிறார் என்பது விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்லுகின்ற முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவது, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையினால் தூயவராக இருக்கிறார். எப்படி தன்னுடைய வாழ்க்கையினால் தன்னுடைய செயல்களால் தூயவராக இருக்கிறார்? அழகாக இன்றைய அழகாக சொல்லப்படுகிறது, அன்னை மரியாள் ஆண்டவர் அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்தார். அன்னை மரியாள் ஆண்டவர் அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கின்றார். அப்படி தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, அவரோடு இருக்கின்றார், அவரோடு இருக்கின்றார், அவருக்குள் இருக்கின்றார். அதனால அழகாக லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நமக்கு அழகாக சொல்லப்படுகிறது, ஆண்டவர் அருள்மிக பெற்றவரே வாழ்க, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். அப்படின்னா என்னது? ஆண்டவர் அன்னை மரியாளோடு இருக்கிறார், அவருக்குள் இருக்கிறார். அப்ப அவருக்குள்ள அன்னை மரியாள் இருக்கிற போது நிச்சயமாக அவர் தூயவராகத்தான் இருப்பார். அவர் ஆண்டவருக்குள் இருக்கிறார். அப்ப நம்மெல்லாம் ஆண்டவருக்குள் இருக்கிறோம், நம்ம ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால் நாம் அனைவரும் தூயவர்களாக இருக்கிறோம். எப்ப நம்ம வந்து ஆண்டவரை விட்டு அகன்று போகிறோமோ அல்லது ஆண்டவரை விட்டு நாம் ஒரு, ஒரு, ஒரு தவறான வாழ்க்கை வாழ்கிறோமோ அப்போதுதான் நாம் அந்த, அந்த அருளை இழந்து விடக்கூடியவர்களாக மாறி போய்விடுவோம். அப்போ நம்ம ஆண்டவருக்குள் இருக்கிற போது நாம் அனைவரும் தூயவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆண்டவருக்குள் இருந்ததால் அவர் தூயவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய தாழ்ச்சியினால், தன்னுடைய அந்த உன்னதமான அந்த பண்புகளினால், ஓடோடி சென்று உதவி செய்வதால், இன்னும் தன்னுடைய அந்த, அ, தன்னுடைய வாழ்விலே அவள் கொண்டிருக்கக்கூடிய அந்த பொறுமையினால், இன்னும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கரிசையினால், கரிசனையினால், அவருடைய அன்பினால் அவள் தன்னுடைய வாழ்க்கையினால் தூயவராக இருக்கிறார் என்பதுதான் இரண்டாவது செய்தியாக விவிலிய அறிஞர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அன்னை மரியாள் தூயவராக மாசற்றவராக, அந்த தூய்மையினுடைய அடக் அடை இலக்கணமாக அந்த இருக்கிறார் என்று சொன்னால், அப்போ நம்முடைய அடையாளம் என்ன, நாம் எப்படி நம்ம நம்முடைய அடையாளம் என்ன என்று சிந்திக்கிற போது அழகாக நற்செய்தி சொல்லுகிறது, இதோ உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராக இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள், உங்கள் தந்தை தூயவராக இருப்பது போல நீங்களும் தூயவர்களாக இருங்கள், உங்கள் தந்தை பரிவுள்ளவராக இருப்பது போல நீங்களும் பரிவுள்ளவர்களாக இருங்கள் அப்படின்னு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியில சொல்லுகிறார். அப்ப நம்ம தூயவர்களாக இருக்க வேண்டும், அல்லது மாசற்றவர்களாக இருக்க வேண்டும், அல்லது அன்பினுடைய இலக்கணமாக இருக்க வேண்டும், அல்லது கருணையினுடைய வடிவமாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? அப்ப நம்ம எதை செய்தால் நாம் தூயவர்களாக மாற முடியும்? நாம் வந்து ஆண்டவருடைய கட்டளைகளை நியமங்களை கடைபிடித்து வாழ வேண்டும். ஆண்டவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் நாம் கடைபிடித்து வாழுகிற போதுதான் நாம் தூயவர்களாக இருக்க முடியும். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய சித்தம் எதுவாக இருந்தாலும் அதற்கு கீழ்ப்படிந்தார். ஆண்டவருடைய திருவுளத்துக்கு தன்னை தாரை வார்த்து கொடுத்தார். ஆண்டவருடைய சித்தத்தின்படியே எல்லாம் நிறைவேறுகிறது, நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லுகின்றார். அல்லது ஆண்டவருடைய நியமங்கள் இதுதான் என்று சொல்லி அந்த நியமங்களின்படி அவர் வாழ்ந்ததால் தான் அவர் தூயவராக இருக்கிறார். அப்ப நாம கூட நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய நியமங்களின்படியும் ஆண்டவருடைய அந்த கட்டளைகளின்படி வாழ்கிற போது நாம் தூயவர்களாக மாற முடியும். இறுதியாக ஒரே நிகழ்வை சொல்லி நான் இந்த மறையுரையை நிறைவு செய்துவிடுகிறேன். ஆயிரத்தி ஐநூத்தி